ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீனாட்சி திருக்கல்யாணத்தை அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள், திருமாங்கல்ய கயிறு மாற்ற வேண்டிய நேரம், அன்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மதுரையில் சித்திரை திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. மதுரை நகரமே களை கட்டி இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான திருவிழா அப்படின்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமும் கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குற நாளும் மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. இந்த ஆண்டு அந்த திருவிழா ஆரம்பித்த நாள் ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:55லேருந்து 10:19க்கு கொடியேற்றி திருவிழா தொடங்கப்பட்டது. ஏப்ரல் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:35 மணி முதல் 8:59க்குள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெறும். இந்த 8:35லேருந்து 8:59க்குள்ள பெண்கள் தாலி கயிறு மாற்றினால் கணவருடைய ஆயுள் பலம் கூடும் என்பது ஐதீகம். மதுரையில் பிறந்த பெண்களும் மதுரைக்கு திருமணமாகி வந்த பெண்களும் மீனாட்சியை இஷ்ட தெய்வமாக வழிபடக்கூடிய பெண்களும் மற்றும் எல்லா பெண்களும் மீனாட்சி சுந்தரேசர் திருமணம் நடைபெறும் அந்த நேரத்தில் தங்களுடைய மாங்கல்ய கயிறை மாற்றிக்கலாம். இந்த நேரத்தில் தாலி கயிறை புதுப்பிச்சா அம்பாள் எப்படி நித்திய சுமங்கலியாக இருக்காங்களோ அதுபோல் நல்ல மங்களகரமான வாழ்க்கை அமைந்து நாமும் என்னென்னைக்கும் தீர்க்க சுமங்கலியாக இருப்போம். இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை வருது. ஒரு சில ஆண்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வரும். அப்படி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்தாலும் மீனாட்சி திருக்கல்யாணம், வரலட்சுமி நோன்பு, காரடையான் நோன்பு, ஆடி 18 இது போன்ற நாட்களில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்தாலும் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கலாம். கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க புது கயிற்றுல மாங்கல்யத்தை கோர்த்து பத்திரமா எடுத்துக்கிட்டு போய் திருக்கல்யாணம் நடக்கிறப்ப அதை உங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்வாங்க, அதை பார்த்துக்கிட்டே திருமாங்கல்யத்தை மாற்றிக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு, பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், இதில் ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு தூப தீப ஆராதனை காட்டிட்டு வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். 3 அல்லது 5 சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, ஜாக்கெட் பிட்டு, புடவை, உங்களால் எது முடியுமோ அதை தானமாக கொடுங்க. எம்பெருமானே சுந்தரேஸ்வரராக மதுரைக்கு எழுந்தருளி அகிலத்தையே ஆளுகின்ற அன்னை மீனாட்சியை கரம் பிடிக்கக்கூடிய அற்புதமான நாளாகிய இந்த திருக்கல்யாண வைபவத்தை அன்னைக்கு ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய கணவன் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு மீனாட்சி தாயாரை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. எல்லாருக்கும் அம்பிகையினுடைய அருளும் கருணையும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். மீனாட்சி திருக்கல்யாணத்தை அன்னைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் கோயிலுக்கு போய் ஆலய வழிபாடு செய்து சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுத்து வழிபாடு செய்தால் அது அதி விசேஷ பலனை நமக்கு பெற்றுத்தரும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.